இந்த மதியத்துலலாம் தூங்கிப்புட்டு நைட்டு தூக்கம் வரத்துக்கு நான் பட்ட பாடு அம்மம்மா என்னால் சுத்தமாகவே முடியல. நேற்று மதியம் அத்தை நல்லா சமைச்சிருந்தாங்கன்னு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் தான் தூங்கினேன். விடிய விடிய தூங்கவே முடியல. காலையிலையும் வெளியே போகிற வேலை இருக்குன்னு ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இந்த அம்மா வீட்டுக்கெலாம் போனால் மட்டும் நான் ரொம்ப ஹாப்பியாக சீக்கிரமாகவே கிளம்ப ஆரம்பிச்சிருவேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஜென்ரல் செக்கப் இருக்குது, அதை காமிச்சிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டுக்கே ரெண்டு நாள் சளி இருமல் இருந்துச்சு. அதனால் கடைக்கு போகிறப்பயே இந்த மோடி மெடிக்கல்னு ஒன்று பக்கத்தில் இருக்குது, அதில் காமிச்சா வந்து அவருக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டேப்லெட் வாங்கிட்டு என்னை அம்மா வீட்டில் விட்டுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மாரியம்மன் கோயில் தான் போயிருந்தோம். ஏன்னா பாப்பா வந்து தத்து கொடுக்கறதுக்கு வந்து விசாரிச்சுட்டு வர சொன்னாங்க. அதனால் போய் தத்து கொடுக்க எல்லாமே விசாரிச்சுட்டு அப்படியே கோயிலில் கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். நாளைக்கு வந்து அடுத்தது தத்து கொடுக்க போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.